திருச்சியில இருந்து கரூர் வர்றதுக்கு எவ்வளவு நேரம்?
ம்.
அவர் நாமக்கல்ல வர்ற வழியில இது எல்லாத்தையும் நின்று பார்த்துட்டு, ஏன்னா அவர் கூட்டமா அவர் வரையில எல்லா கூட்டம் கூடணும்.
இல்ல, ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கிறவருக்கு கண்டிப்பா கூட்டம் கூட தான் செய்யும்.
அது ஒரு சார், அவர் சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது. நான் அதுதான் நான் அப்பயே சொன்னேனே, அதெல்லாம் இல்லைங்க சார்.
தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார் தான் இன்னைக்கு சினிமா.
நான் இப்பயும் சொல்றேனே, இப்பயும் சொல்றேன், அஜித்தே வந்தாலும் அவ்வளோ கூட்டம் வரும் சார்.
ஆ அதெல்லாம் அதெல்லாம் உதயநிதி சூப்பர் ஸ்டாரா?
சார் நானே போவேன் சார். உதயநிதி நான் சொல்லவே இல்லை.
ஆ
உதயநிதி என்ன சூப்பர் ஸ்டார்? உதயநிதி தான் சூப்பர் ஸ்டார்.
ஏன்னா அவரு ஸ்டார் இல்லையா?
ஸ்டாரே இல்ல
அவரு
அவர்
அவர் ஸ்டார் இல்லையா?
துணை முதல்.
என்ன படம் நடிச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
ஆ
படம் நடிக்கிறாங்கன்னா அது அவங்க வேலை, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஏன்னா கருத்து கொள்கை படம் எடுக்கிறாரு ஏதாவது.
ஓ, சம்பாதிக்கிறதுக்காக தான் நீங்க படம் நடிச்சீங்க.
இதுல அப்புறம் அப்புறம் படம் நடிக்கிறது எதுக்காங்க சார் படம் நடிப்பாங்க?
ஆ, படம் நடி ஆ ஆ
ஓஹோ, உங்கள்ட்ட காசே இல்ல.
அப்புறம் சும்மா பொது நல பொது சேவைக்கா போய் படம் நடிச்சிட்டு வருவாங்க?
இல்ல, இப்ப நீங்க காசு இல்லாம தான் சம்பாதிக்க தான் நீங்க நடிச்சீங்கன்னு சொன்னீங்களே, அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதெல்லாம் இல்லைங்க, நீங்க சும்மா தேவையில்லாம பேசாதீங்க, சம்மந்தம் இல்லாம.
சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ கரூர் முடிஞ்சு போச்சு, எல்லா ஊரும் முடிஞ்சு போச்சு.
சரிங்க சார், நான் இப்போ சொல்றேன்
இப்போ நீங்க அவங்க விஜய் கட்சியில இருந்து விஜய் என்ன சொல்றாருன்னா, நீங்க ம- நீ- அது பிஜேபி இல்ல, நீங்க இல்ல அது இருக்கட்டும், உங்களை மன்னர் ஆட்சின்னு
சார், அவங்களுக்கு பிஜேபி சப்போர்ட்டா இருக்குங்க சார். பிஜேபி அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குங்க சார்.
எப்படிதான் சீமானுக்கு சொன்னாங்க.
சொல்றாரு. நீங்க மன்னர் ஆட்சின்ட்டு அவரு உங்க விஜய் சொல்றாரு, சரியா? மன்னர் ஆட்சின்னா முதலமைச்சர், துணை முதலமைச்சர், எம்பி எல்லாருமே ஒரே குடும்பத்துல இருக்காங்க. அதுதான் மன்னர் ஆட்சி.
ஆ, இப்போ நான்
அப்ப மன்னராட்சி நியாயம்
நீங்க
இன்னொன்று சொல்றேங்க சார்.
நீங்க தான்.
அவரை நீங்க அப்படின்னா அவரை பண்ணையார் ஆட்சி சொல்லுவீங்களா?
இப்போ நான் இன்னொன்று சொல்றேன், மன்னராட்சின்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்றேன்.
ஆ
மன்னராட்சினா இப்போ நான் இருந்தேன்னா அடுத்து என் பையன், அடுத்து என் பேரன், எல்லாருமே அப்படியே வருவாங்க.
ஆ, ஆமா, மடமும் அப்படிதான் சொல்லுவாங்க.
அதுக்கு பேர் மன்னராட்சி. ஓகே, அதே ஓகே, அது மாதிரி மன்னராட்சி.
ஆ, மடமும் அப்படிதான்.
அப்படிதான் வரீங்க.
ஆனா நல்லா கேட்டுங்க, இது வந்து டிஎம்கே, டிஎம்கே என் கட்சி, என் கட்சியில ஒரு பொதுக்குழு கூடுது,
ஆ ஆ ஆ
ஆ
என் கட்சியில இருக்கிறவங்களாம் சம்மதம் தெரிவிக்கிறான், என் பையன் வரணும் ஓகே அப்படிங்கிறான்.
சரி.
என் கட்சிக்குள்ள நடக்கிறது இது, சரிங்களா?
ம் ஆ
அதே வந்து என் பையனை வந்து அடுத்த முதலமைச்சர் அவன் ஏத்துக்கிறான்,
இல்ல இல்ல அப்படி இல்ல.
அந்த அத்தனை பேருமே
ஓகேங்களா? நீங்க எப்படி இதை வந்து நீ இது
நீங்க கட்சி நீங்க
ஏங்க இருங்க,
இது எங்க கட்சி
கட்சிக்குள்ள இல்ல
ஏங்க அத்தனை
இதுங்க, நீங்க எப்படிங்க வருவீங்க?
இல்ல அதுதான்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு தானே நீங்க முதலமைச்சர். யாரு உங்க வீட்டுக்கே முதலமைச்சரா
நீங்க இல்ல இல்ல.
அப்புறம் நீங்க ஏன் ஓட்டு போடுறீங்க?
இருக்கீங்க?